அன்புமிக்க Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். 30.09.2025 செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை, கீழ்நோக்கு நாள், அஷ்டமி, சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம், வங்கி அரை வருட கணக்கு முடிவு. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இந்த ரெண்டு நேரத்தையும் சுபகாரிய பேச்சுக்கள் இதுக்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்களோட வேலைகளை அப்படியே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குளிகை பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த குளிகை நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கறது இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. கடன் வாங்குறத தவிர்த்துக்கணும். சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். இன்றைக்கி வடக்கு திசையை நோக்கி நீங்கள் பயணம் போகக்கூடாது. வேறு வழி இல்லை, நம்ம போய்தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பால் பரிகாரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றமான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கன்னியா லக்னம், இருப்பு 2 நாழிகை 54 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடத்திற்கு. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:52 மணி வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:22 மணி வரை மூலம், அதன் பின்பு பூராடம். நாமயோகம் இன்று இரவு 11:11 மணி வரை சோபனம், அதன் பின்பு அதிகண்டம். கரணம் இன்று அதிகாலை 2:17 மணி வரை பத்திரை, அதன் பின்பு பிற்பகல் 2:52 மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 4:22 மணி வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 4:22 மணி வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோஹிணி. இந்த கிருத்திகை ரோஹிணி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அஷ்டமி, சரியா? செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு ஞாபகம் வரும்போது முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான் சன்னதிக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வரளி மாலை கொண்டு கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து நெய் தீபம் ஏற்றி வாருங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கிற குறைகள் அகலும், சந்தோஷமான ஒரு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகராகிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது சொர்ணாகர்ஷண பைரவர். சொர்ணம் அப்படின்னாலே தங்கம், ஆகர்ஷணம் அப்படின்னா நமக்கு ஈர்ப்பு வரணும். அந்த பைரவரை வழிபாடு பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வழிபாடு பண்ணுறதுனால எல்லாருமே சொல்லுவாங்க தேய்பிறை அஷ்டமி தான் சிறப்புன்னு. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் பைரவரெல்லாம் வழிபாடு பண்ணுறதுனால உங்களோட கஷ்டங்கள் தேஞ்சு போகும். சரியா? அதே மாதிரி இந்த வளர்பிறை அஷ்டமியில் நிறையா பேர் சொல்லாததை நான் சொல்கிறேன். வளர்பிறை அஷ்டமியில் சொர்ணாகர்ஷண பைரவராகட்டும் கால பைரவராகட்டும் யாரானாலும் நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களோட சந்தோஷங்கள் வளர்பிறை போல வரும், உங்களோட வம்சம் விருத்தி அடையும். சரியா? அதனால் இன்றைக்கி சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது, கன்னி ராசியில் சூரியன் மற்றும் புதன், துலாம் ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். எனது அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அதி அதி அற்புதமான நாள். பாக்யஸ்தானம் 9ஆம் இடம். 9ஆம் இடத்தில் அற்புதமாக சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில் இருந்து வந்த வேலை நெருக்கடிகள் குறையும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக அமையும். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு அருமையாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தை வழியில் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் நலம் சீராகும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு தகப்பனார் வழியில் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் இன்றைக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் பூராட நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணுறார். பூராடம் வந்து சுக்கிர பகவானின் நட்சத்திரம் தான். என்ன அதனால் அந்த நட்சத்திர சாரத்தில் சந்திர பகவான் வர்றதுனால சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷமே சில சமயம் விபரீதமாக முடியும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். வாகன பயணங்களில் கவனம் அவசியம். சில நேரங்களில் உடலில் ஒருவித அசதி, சோர்வு வந்து மறையும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும் அனைவரும். இன்றைக்கி ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? இன்றைக்கும் ரொம்ப சூப்பரான நாள். ஜாலியோ ஜிம்கானா, சந்தோஷமாக இருங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். ஸ்ட்ரைட்டாக 7ஆம் பார்வையாக குருபவோட பார்வையும் வாங்கிக்கிறார். குரு பகவான் ஜென்மராசியில் இருந்தால் கூட அப்படியே இந்த சந்திர பகவானை பார்க்குறது ரொம்ப விசேஷம். குருச்சந்திர யோகம் அற்புதமான ஒரு சந்தோஷம் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த லாபங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு நண்பர்களின் மூலம் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான கடகராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இன்றைக்கும் இருக்கார். நீங்கள் உத்தியோகத்தில் ஒரு சக்கப்போடு போடக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு அமையுது. அதனால் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப அற்புதமாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். சில நேரங்களில் எதையோ இழந்தது போன்ற எண்ணம் இருக்கும். அதை அப்படியே அவாய்ட் செய்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை மேற்கொள்ளுங்கள். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் ஆற்றலுடன் செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.
எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல தான் இன்றைக்கும் சந்திர பகவான் அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி குரு பகவானின் பார்வையை வாங்கிக்கிட்டு இருக்கார். அதனாலே இன்றைக்கி உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகள் வந்து சேரலாம். அக்கம் பக்கத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் வேலைபளு குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு குழந்தைகளின் மூலம் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி காணப்படுவார்கள். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியதும் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல தான் இன்றைக்கும் சந்திர பகவான் இருக்கார். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு உறவினர்களின் மூலம் சந்தோஷமான தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அட்வான்ஸ் வாங்குவார்கள். வருமான யோகம் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான சந்தோஷம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் அடி தூள் கலப்புவீங்க, சும்மா அதிருதில்ல அந்த மாதிரி. ஏன்னா இன்றைக்கும் சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். 2.25 நாள் இருப்பார். இன்றைக்கி எடுத்த காரியங்களை அற்புதமாக முடித்து வெற்றி அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் அதிரடியான மாற்றங்களுடன் அதிரடியான லாபம் வந்து சேருவதற்கு சில புதிய திட்டங்களை மேற்கொண்டு வெற்றி அடைவீர்கள்.
இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? நேற்றுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களா? அதை விட இன்றைக்கி டபுள் ப்ரொமோஷன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் என்ன சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு குருவோட 7ஆம் பார்வையை வாங்கிக்கிறார். ஸோ இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள், பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் பொன்பொருளாடை ஆபரண சேர்க்கை பெற்று மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதேபோல் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உயர்வுகள் வந்து சேரும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். மூத்த வயதை சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சந்தோஷமாக இருப்பதால் அதிரடியான மாற்றங்களை காண்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? இன்றைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நேற்றைய விட இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. ஏன் அப்படின்னா நேற்றுக்காவது கொஞ்சம் அலைச்சல் இருந்து இன்றைக்கி அந்தளவுக்கு இருக்காது. ஜென்மராசியில் தான் இருக்கார் சந்திர பகவான். ஆனாலும் குருவோட 7ஆம் பார்வை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவானோட நட்சத்திர சாரமான பூராட நட்சத்திர காலில் வரார். அதனால் ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை, சந்தோஷம்தான். இன்றைக்கி சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பயண வாய்ப்புகளின் மூலம் வாழ்க்கையில் பிரகாசமான ஒளி தோன்றக்கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியது எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3.
எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் அதே அயனசயன போகஸ்தானம் விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான். இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹோட்டலுக்கு இல்லைன்னா எங்கேயாவது போயிட்டு வரதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். விருந்து, கேளிக்கைகள், இந்த மாதிரி சினிமா, இந்த மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க கண்டிப்பாக. இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பயணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலேயே அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய வண்ணம் வாழ்க்கை அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்றைக்கி மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டியதும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 8. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சூப்பரான ஒரு நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் 7வது பார்வையை பெற்று சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூராட நட்சத்திரத்தில் வரார். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில வேலைகளெல்லாம் அற்புதமாக செஞ்சுக்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் வருங்க, சூப்பராக. அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாள். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதால் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பதால் மனதில் மகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ மற்றவங்களுக்கோ கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9. எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கலாங்க. ஆனால் அதை வந்து சந்தோஷமாக செஞ்சிருவீங்க. ஏன் அப்படின்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் 7வது பார்வையை பெற்று சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். உத்தியோகத்தில் வேலை நெருக்கடிகள் இருந்தாலும் அதிரடியாக புன்னகையோடு செய்து முடித்து மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். விளையாட்டுத் துறையில் இருக்கும் குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும் அலுவலகத்தில். அதேபோல் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சிறிய மருத்துவ செலவை மேற்கொள்வார்கள். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கோங்க. அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அப்படியே கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே போட்டுறாதீங்க. எறும்புகள் வந்து அப்புறம் நான் திட்டு வாங்கணும். நீங்கள் திட்டு வாங்குறீங்களோ இல்லை நான் திட்டு வாங்கணும், கரெக்டாக? அதனால் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 7.